Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் இருந்து சென்ற பேருந்தை பயணிகளுடன் கடத்திய நபரால் பரபரப்பு. இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் தொடர்பில் வெளியாகிய அதிர்ச்சி தகவல். அதி அபாய பகுதிகளில் 300க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் வெளியான தகவல். மழையுடனான வானிலை இன்று தொடரும். இன்றைய வானிலை அறிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றங்கள். சிங்கப்பூராக மாறவுள்ள இலங்கை. கொழும்பில் திடீரென தீப்பிடித்து எரிந்த வாகனம், விசாரணைகள் தீவிரம். கொழும்பில் மர்மமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டுபிடிப்பு. இலங்கையில் விரிவுபடுத்தப்பட்டுள்ள UPI வலையமைப்பு. யாழில் காணிப்பிடிப்புக்கு வந்த அதிகாரிகளை ஓடவிட்ட மக்கள். வீதியை விட்டு விலகி வாய்க்காலுக்குள் பாய்ந்த கயஸ் வாகனம். தொடர்பான விரிவான செய்திகள். ஹலேவில பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு அருகில் நிறுத்தப்பட்ட தனியார் பயணிகள் பேருந்து ஒன்று கடத்தப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பேருந்தானது நிறுத்தப்பட்டு சாரதி, நடத்துனர் உள்ளிட்ட பயணிகள் உணவருந்த சென்ற போது குடிபோதையில் நபரொருவர் பேருந்தை இயக்கி இப்பன்கட்டுவ மயானத்திற்கு அருகில் விட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தம்புள்ளை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநபர் ஒருவர் பேருந்தில் ஏறி அதை இயக்கி ஓட்ட ஆரம்பித்ததாகவும் மற்ற பயணிகள் பயந்து அலறியதாகவும் கூறப்படுகிறது. கொழும்பு மற்றும் திருகோணமலை மூதூருக்கிடையில் இயங்கும் இந்த தனியார் பயணிகள் பேருந்து மூதூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது நேற்றிரவு 12 மணியளவில் பலால வெவ ஹோட்டலுக்கு அருகில் உணவுக்காக நிறுத்தப்பட்டுள்ளது. பேருந்தில் இருந்த ஓட்டுநர், நடத்துனர் உட்பட சிலர் தேநீர் அருந்துவதற்காக ஹோட்டலுக்கு சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அப்போது இப்பன்காட்டுவா பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஹோட்டல் அருகே சாரதி மற்றும் நடத்துனருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. குடிபோதையில் இருந்ததாக கூறப்படும் அவர் ஹோட்டலை விட்டு வெளியேறி பேருந்தில் ஏறி அங்கிருந்த சாவியுடன் பேருந்தை இயக்கியுள்ளார். அத்துடன் பயணிகள் மற்றும் பேருந்துடன் தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை கண்ட பேருந்தின் நடத்துனர் மற்றும் சாரதி ஆகியோர் முச்சக்கர வண்டியில் ஏறி பலவந்தமாக எடுத்து சென்ற பேருந்தை துரத்தி சென்றுள்ளனர். இந்த நிலையில் குடிபோதையில் இருந்த நபர் இப்பன்கட்டுவ மயானத்திற்கு அருகில் பேருந்தை நிறுத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதற்குள் பேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் சென்றதாகவும் பயணிகள் மரண பீதியில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குருநாகல் குளியாப்பிட்டி மருத்துவ அதிகாரி அலுவலகத்தினால் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட சுகாதார பரிசோதனையின் போது குளியாப்பிட்டி பேருந்து நிலையத்தில் உள்ள சாரதிகள் மற்றும் வர்த்தகர்கள் உட்பட இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் உயர் இரத்த அழுத்தத்திற்கு உள்ளாகி இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் அவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதுடன் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அனைத்து இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களும் உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் இவர்கள் இருதய நோய்களுக்கு ஆளாக நேரிடும் என்று மருத்துவத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பிரதேசத்தில் பணியாற்றும் அனைத்து தனியார் துறை ஊழியர்கள் மற்றும் தனியார் பேருந்து நடத்துனர்களுக்கும் முறையான மருத்துவ பரிசோதனைகளை வழங்குவதற்காக விரைவில் மருத்துவ முகாமை நடத்த அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். சமூகத்தின் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண்சரிவு அதி அபாய பகுதிகளில் 300க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் காணப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் அடையாளம் காணப்பட்டுள்ள குறித்த பாடசாலைகள் அமைந்துள்ள பகுதியில் அனர்த்தங்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் மண் சரிவு ஆய்வு பிரிவின் பணிப்பாளர் காமினி ஜேதிஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் மண் சரிவு அதி அபாய பகுதிகளில் பல்வேறு அரச நிறுவனங்களும் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் சுமார் 14,000 குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாகவும் அதில் 2,600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வேறு இடங்களில் குடியமர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 2,500க்கும் மேற்பட்ட குடும்பங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பதுளை, ரத்தினபுரி, கேகாலை ஆகிய மாவட்டங்களிலேயே அதிகளவான பிரதேசங்கள் மண்சரிவு அதி அபாய இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் காமினி ஜேதச தெரிவித்துள்ளார். தென்மேல் பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்து காணப்படுவதனால் நிலவுகின்ற காற்றும் மழையுடனான வானிலையும் மேலும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரி கூறியுள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடுவதுடன் வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியம் காணப்படுகின்றது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய, மேல், தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சிங்கப்பூரின் குடிவரவு குடியகல்வு ஆய்வு ஆணையத்தின் பிரதிநிதிகள் 6 பேர் ஒரு வார கால பயணமாக இலங்கை வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அமைச்சர் டிரானல சிங்கப்பூர் உள்துறை மற்றும் சட்ட அமைச்சர் சண்முகத்திடம் விடுத்த வேண்டுகோளுக்கமைய இந்த பயணம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சிங்கப்பூர் போன்ற தரத்தை அடைந்து மேம்பட்ட தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைத்து குடிவரவு முறையை மேம்படுத்த ஒத்துழைப்பு வழங்குவதே இந்த விஜயத்தின் நோக்கம் என அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் குடிவரவு, விசா வழங்கல் மற்றும் குடியுரிமை தொடர்பான அனைத்து செயல்முறைகளையும் நவீனமயமாக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் இந்த ஒத்துழைப்பு பங்களிப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பொரளைத்து கோட்டா வீதியிலுள்ள ரோகிணுக்கள்ள மாவட்டத்தில் வாகனம் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து அப்பகுதியில் தீயணைப்பு சேவை துறையில் 2 தீயணைப்பு வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. தீப்பிடித்தமைக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இவ்வாறான அனர்த்தங்கள் நிகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பிலே பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிரான்பாஸ் பகுதியில் உள்ள கழிவுநீர் வடிகானில் இருந்து சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. 45 முதல் 50 வயதுக்கு இடைப்பட்ட மஞ்சள் பூக்கள் கொண்ட சிவப்பு நிற ஆடை அணிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எஸ்டோஃப்ர பகுதியில் பெண்ணொருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அவரது அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தேசிய கட்டண வலையமைப்பாளர் லங்கா பே சர்வதேச வலையமைப்பாளர் யூனியன் பே இன்டர்நேஷனல் உடனான தனது கூட்டாண்மையை எல்லை தாண்டிய தன்னியக்க இயந்திரங்களுக்கு விரிவுபடுத்துகிறது. இது தொடர்பான உடன்படிக்கையை அண்மையில் இரண்டு தரப்புகளும் மேற்கொண்டுள்ளன. இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு அதிக வசதியை வழங்கும் நோக்கில் எல்லை தாண்டிய கொடுப்பனவுகளை ஊக்குவிப்பதனை நோக்காக கொண்டுள்ளது. இலங்கை முழுவதும் உள்ள தன்னியக்க இயந்திரங்களை அணுகுவதற்கு இந்த விரிவான வலையமைப்பு உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி யூனியன் பே இலங்கையில் 99% தனியக்க இயந்திர வசதிகளை கொண்டிருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் காட்டுப்புலத்தில் கடற்படை முகாமிற்காக முன்னெடுக்கப்படவிருந்த காணி சுவீகரிப்பு நடவடிக்கைகள் மக்கள் எதிர்ப்பால் கைவிடப்பட்டுள்ளது. சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதியிலுள்ள 4 பரப்பு தனியார் காணியினை நில அளவை திணைக்களம் கடற்படையினரின் காணி சுவீகரிப்புக்காக காட்டுப்புலத்திற்கு வருகை தந்தனர். இந்நிலையில் காணி அளவீடு செய்ய வந்த அதிகாரிகள் மக்கள் எதிர்ப்பால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி கனகரத்தினம் சுகாஸ், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்று அதிகாலை மூதூரில் வீதியில் பயணித்த ஹயஸ் வாகனம் ஒன்று தடம் புரண்டு வாய்க்காலுக்குள் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. மூதூர் பாலத்தோப்பூர் பகுதியிலுள்ள வாய்க்காலுக்குள் ஹயஸ் ரக வாகனம் தடம் புரண்டு வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியது. ஹயஸ் வாகனத்தில் சாரதி மாத்திரமே பயணித்திருந்த நிலையில் விபத்தின் போது சாரதி எவ்வித காயங்களுமின்றி தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். மேலும் விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.